அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதை-12. சுல்தான் தன் ராஜ்யத்தில் இருந்த முக்கிய பிரமுகர்களை எல்லாம் திருமணத்திற்கு அழைத்தார். அவையினர், நவாப்கள் மற்றும் படைத்தளபதிகள் அனைவரையும் அலாவுதீன் வருகைக்காக காத்திருக்கும்படி கட்டளையிட்டார். எல்லோரும் அரண்மனை வாயிற்கதவு அருகே திரண்டிருந்தனர். அலாவுதீன் மிகுந்த ஆரவாரத்துடன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். வாயிற்கதவு அருகே நின்றிருந்த படைத்தளபதிகள் அவனை அப்படியே அலேக்காக தூக்கிச் சென்றனர். அலாவுதீன் உடுத்தியிருந்த துணிமணிகள் மிகவும் கவர்ச்சிகரமாக வண்ண எழிலுடன் திகழ்ந்ததை சுல்தான் தன் கண்களால் பார்த்து வியந்தார். வைத்த கண் வாங்காமல் அலாவுதீனையே பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அலாவுதீனைச் சுற்றி நின்று கொண்டிருந்த உயர்ந்த அழகுமிக்க ஆஜானபாகு அடிமைகளை பார்த்தார். அலாவுதீனின் தாய் வருகை புரிகையில் அரசரின் ஆச்சரிய உணர்வு உச்சத்தை அடைந்தது. மகாராணி போல் உயர்தர ஆடை உடுத்தி 12 அழகுமிக்க பெண்கள் புடைசூழ வந்தார். அவையில் கூடியிருந்த அனைவரும் வாய் பிளந்து பார்த்தனர். ஒருவரைத் தவிர. அவர்தான் விஜிர். பொறாமை தீயில் பொசுங்கிக் கொண்டு இருந்தார். இசைக்கலைஞர்கள் வாத்தியம் இசைக்க, திருமண விருந்தில் சாப்பிட அனைவரும் அமர்ந்தனர். அலாவுதீன் தைரியத்துடனும் ராஜதந்திரமாகவும் அனைவரிடமும் பேசினான். ஏதோ அவன் மன்னர் மாளிகையில் பிறந்து வளர்ந்தவன் போன்று இருந்தது. திருமண விருந்தை உண்டு முடித்த பின்னர் அவ்விடத்திலிருந்து பந்திக்கு போடப்பட்டிருந்த மேஜைகள் அனைத்தும் அகற்றப்பட்டன. சுல்தான் உத்தரவுப்படி நீதிபதிகளும் சாட்சிகளும் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் முறைப்படி அலாவுதீன் மற்றும் இளவரசி திருமண ஒப்பந்த பத்திரிகையை எழுதி முடித்தனர். சுல்தானை பார்த்து, இளவரசியின் அந்தஸ்துக்கு ஏற்ற வகையில் மாளிகை ஒன்றினை கட்ட நான் விரும்புகிறேன். அதை செய்து முடிக்கும் வரை என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது என்றான் அலாவுதீன். எனக்கு ஏற்ற இடத்தை கொடுக்கும்படி சுல்தானிடம் கேட்டான். என் மாளிகை முன்பு உள்ள சதுக்கத்தில் அரண்மனை கட்டினால்தான் சிறப்பாக இருக்கும். அந்த இடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். என் மகள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று மகிழ்ந்தார் சுல்தான். அந்த இடத்தை விட சிறப்பான ஓர் இடத்தை என்னால் பெற்றிடவே முடியாது. மன்னர் அருகாமையில் இருப்பதை விட அருமையான இடம் வேறு உண்டா என்று பெருமிதத்துடன் பேசினான் அலாவுதீன். அத்துடன் சுல்தானிடமிருந்து விடை பெற்றான். குதிரை மீது ஏறி வீடு வந்து சேர்ந்தான். வீட்டிற்குள் வந்து விளக்கை எடுத்து தேய்த்தான். அவன் முன் ஜீனி தோன்றியது. உங்கள் விருப்பத்தை கேளுங்கள் என்றது. நீ செய்து முடிக்க ஒரு முக்கியமான காரியம் ஒன்று உள்ளது ஜீனி. எவ்வளவு குறைந்த காலதாமதமாகுமோ அந்த நேரத்துக்குள் நீ எனக்கு சுல்தான் மாளிகை முன்பாக ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். மிகவும் ஆடம்பரமாக அந்த மாளிகை திகழ வேண்டும் என்று கூறினான் அலாவுதீன். தங்கள் கட்டளை, அதன்படியே செய்கிறேன் என்று சொல்லி ஜீனி மறைந்தது. விடியும் பொழுது. சற்று முன்னர் ஜீனி தோன்றியது. எஜமான், காரியம் முடிந்தது. எழுங்கள், உங்கள் மாளிகையை காணுங்கள் என்றது ஜீனி.
கண் இமைக்கும் பொழுதில் அவனை மாளிகைக்கு ஜீனி தூக்கிச் சென்றது. மாளிகை கருவூல அறைக்கு அலாவுதீனை அழைத்துச் சென்றது. அங்கே பொன்னும் வெள்ளியும் எண்ண முடியாத வகையிலும் மதிப்பிட முடியாத அளவிலும் மலையென குவிந்திருந்தன. வர்ணிக்க வார்த்தைகள் இல்லாத பெருஞ்செல்வக் களஞ்சியங்கள் நிரம்பியிருந்த பல்வேறு அறைகளுக்கு எல்லாம் அவனை அழைத்துச் சென்று சுற்றி காண்பித்த பிறகு இறுதியில் குதிரை லாயத்துக்கு அழைத்துச் சென்றது ஜீனி. அங்கே எந்த மன்னரும் தன் வசம் கொண்டிராத உயர் ஜாதிக் குதிரைகள் நின்றிருந்தன. இவை எல்லாம் ஒரே இரவில் உருவாக்கப்பட்டு முடித்தவை. மாளிகை முழுவதும் அடிமைகளும் சேவை செய்யும் மிக அழகிய பெண்களும் நிரம்பியிருந்தனர். நான் சொல்ல மறந்த ஒன்று உள்ளது என்றான் அலாவுதீன். கேளுங்கள், அதையும் முடித்து வைக்கிறேன் என்றது ஜீனி. தங்க இழைகளால் நெய்யப்பட்ட தரை விரிப்பு ஒன்று வேண்டும். இங்கிருந்து சுல்தான் மாளிகை வரை அதை விரித்திட வேண்டும் என்றான் அலாவுதீன். அது எதற்கென்றால் இளவரசியின் கால்கள் நிலத்தில் தோய்ந்திடாமல் இந்த விரிப்பு மீது பட்டு அன்னநடை பயில வேண்டும் என்றான் அலாவுதீன். ஜீனி சொடுக்கு போடும் நிமிடத்தில் உடனே நிறைவேற்றியது. மறுநாள் காலை சுல்தான் எழுந்ததும் தனது படுக்கையறை ஜன்னல் கதவை திறந்து வெளியே பார்த்தார். தன் கண்கள் காண்பது கனவா அல்லது நிஜமா என்று திகைத்து நின்றார். அங்கே அழகான மாளிகை கோபுரத்துடன் கம்பீரமாக எழுந்து நின்றிருந்தது. ஒப்பில்லா அழகு பெற்று கண் கவர் கம்பளம் விரிக்கப்பட்டு வரவேற்பு அளிப்பதையும் கண்டார். வாயிற் காப்பவர்கள் மாளிகையின் வடிவம் கண்டு வாயில் ஈ புகுவது தெரியாமல் பார்த்திருந்தனர். அச்சமயம் மன்னர் தங்கியிருந்த பகுதிக்கு விஜிர் வந்தார். மாளிகையையும் கம்பளத்தையும் கண்டு அவருக்கு தலை சுற்றியது. அனைவரும் உற்சாகம் பொங்க உரக்கக் கத்தினர். மன்னாதி மன்னனும் இது போன்ற மாளிகையை கட்டியதே இல்லை என்று கோஷம் போட்டனர். சுல்தான் விஜிரை பார்த்து, என் மகளின் கணவராக அலாவுதீன் தகுதி பெற்றவன்தான் என்று இப்போதாவது ஒப்புக் கொள்கிறீர்களா என்று கேட்டார். அரசே, இது மந்திர வேலை. இன்று உயிருடன் உள்ள எந்த கோடீஸ்வர கொம்பனாலும் ஓர் இரவுக்குள் இப்படிப்பட்ட மாளிகை ஒன்றை கட்டி முடித்திட முடியாது என்றார். உடனே சுல்தான் உறுமினார். உங்களை பார்த்தால்தான் எனக்கு ரொம்பவும் அதிசயமாக இருக்கிறது. அலாவுதீனை பற்றி தவறாக கருதுவதே உமது வேலை என்றார் சுல்தான். சுல்தான் தன் மருமகன் அலாவுதீன் மீது பாசத்தை பொழிவதைக் கண்ட விஜிர், இனி வாயை கொடுத்து வாங்கி கட்டிக் கொள்வதை விட வாயை பொத்திக் கொண்டு அமைதியாய் இருப்பது கௌரவம் என்று எண்ணி மௌனமானார். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.